परमेश्वर के नाम की महिमा होने पाए।
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
एक और बार परमेश्वर हमें योग्य बनाया ताकि हम जीवित हैं परमेश्वर को आराधना करने के लिए यहां पर इकट्ठे हो सकें।
மீண்டும் ஒரு முறையாக ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதற்காக ஆண்டவர் நம்மை தகுதியுள்ளவராக்கி இந்த இடத்திலே ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார்.
अन्य जाति लोगों के बीच में अक्सर ये देखने के लिए मिलता है,
மற்ற புறஜாதிகரிடத்திலே தெல்ல தெளிவாக இந்த வித்தியாசத்தை நம்மால் பார்க்க முடியும்.
वे लोग अपने अपने ईश्वर के पास जाने के लिए वे लोग बहुत कुछ तैयारियों को करना पड़ता है,
அவர்கள் தங்களுடைய தேவன்களை சந்திப்பதற்காக அநேக ஆயத்தமான காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
अपने आप को योग्य बनाने के लिए।
தங்களை தாங்களே தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொள்வதற்காக
कभी कभी अपना शरीर को भी वे लोग बहुत ऐसा नुकसान में डालना पड़ता है।
சில நேரங்களிலே தங்களுடைய சரீரங்களையும் அப்படிப்பட்ட பாதிப்புகளுக்குள்ளாக அவர்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
लेकिन बाइबल बतलाती है, न केवल हम उद्धार को और जब कभी भी हम परमेश्वर के पास हम आते हैं, अनुग्रह से हमें हमारे जीवन में ये सारी बातें होता है।
ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் ரட்சிப்பை மாத்திரமல்ல, எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம்.
हम लोग से एक भी जन ये नहीं कह सकते हैं मेरे पास इस प्रकार की बातें हैं इसलिए मैं प्रभु के सन्मुख में मैं खड़ा हो सकता हूं।
நம்மில் ஒருவர் கூட இப்படியாக சொல்ல முடியாது, என்னிடத்தில் இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறதுனாலே நான் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிறேன்.
इसलिए परमेश्वर अपनी दया से एक और बार हमें यहां पर इकट्ठा किया।
எனவேதான் ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் மீண்டும் ஒரு முறையாக நம்மிடத்திலே இந்த இடத்திலே ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார்.
जैसे हम हर एक रविवार करते हैं, आज भी हम परमेश्वर के बारे में जानने के लिए कोशिश करेंगे।
எப்படியாக ஒவ்வொரு வாரமும் நாம் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறோமோ அதே போல இன்றைக்கும் ஆண்டவரை குறித்து அறிவதற்கு நாம் முயற்சி செய்வோம்.
परमेश्वर का गुण और बातें बाइबल में पूरा पूरा लिखा हुआ है।
ஆண்டவருடைய காரியங்களும் அவருடைய சுபாவங்களும் முழு வேதாகமத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது.
हम हर रविवार हम परमेश्वर का एक गुण को हम अध्ययन करने के लिए कोशिश करते हैं और उसके आधार पर हम आराधना में आगे बढ़ते हैं।
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை தியானிப்பதற்காக நாம் முயற்சி செய்கிறோம். அதன் அடிப்படையிலே தொடர்ந்து அவரை ஆராதிக்கிறோம்.
आज भी हम परमेश्वर के बारे में हम एक बात को जानने के लिए कोशिश करेंगे।
இன்றும் கூட நாம் ஆண்டவரை குறித்து ஒரு காரியத்தை அறிவதற்கு நாம் முயற்சி செய்யலாம்.
मेरे साथ खोलिएगा भजन संहिता उसका 9वां अध्याय और उसका 10वां वचन को हम देखेंगे।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 9ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனம்.
भजन संहिता 9 उसका 10वां वचन।
சங்கீதம் 9 அதனுடைய 10வது வசனம்.
तेरे नाम के जानने वाले तुझ पर भरोसा रखेंगे, क्योंकि हे यहोवा, तूने अपने खोजिए को त्याग नहीं दिया।
கர்த்தாவே, உம்மை நம்பி உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள்.
यहां परमेश्वर अपने बारे में एक ऐसा गुण को प्रकट करता है।
இங்கே ஆண்டவர் தம்முடைய ஒரு குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார்.
जिस परमेश्वर को हम आराधना करते हैं वो किस प्रकार का परमेश्वर है?
நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்ட தேவனாயிருக்கிறார்?
वो खोजियों को कभी भी त्यागता नहीं है,
அவர் தேடுகிறவர்களை ஒருபோதும் கைவிடுகிறதில்லை.
खोजियों को नहीं त्यागने वाला परमेश्वर है।
தேடுகிறவர்களை கைவிடாத தேவன்.
आज इस सुबह के वक्त में परमेश्वर हमारे अंदर में इस प्रकार का हिम्मत को देने के लिए चाहता है।
ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை நமக்குள்ளாக கொடுக்க விரும்புகிறார்.
मैं नहीं जानता हूं बच्चे और बड़े हम किस प्रकार के विचार के साथ यहां पर है।
எனக்கு தெரியவில்லை சிறியோரை பெரியோரை நீங்கள் எப்படிப்பட்ட மனநிலையோடு இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி.
कभी कभी हम एक बहुत बड़ा परिवार में पाए जाते हैं,
சில நேரங்களிலே நாம் பெரிய குடும்பத்தில் இருந்த பின்பும் கூட,
कभी कभी हम बहुत बड़ा हाथा में पाए जाने के बावजूद भी,
சில நேரங்களிலே நாம் பெரிய வளாகத்தில் இருந்த பின்பும் கூட,
और अन्य लोगों के साथ मिलके हॉस्टल में या हमारे डिपार्टमेंट में रहने के बावजूद भी,
மற்றவர்களோடு கூட இணைந்து ஹாஸ்டல்லையும் சரி மற்ற டிபார்ட்மெண்ட்லையும் இருந்த பின்பும் கூட,
कभी कभी हमारे मन में इस प्रकार की बातें आने का संभावना है।
சில வேளைகளிலே நம்முடைய நினைவுகளிலே இருதயங்களிலே இப்படிப்பட்ட எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
मेरे लिए कोई आशा नहीं है,
எனக்காக ஒரு நம்பிக்கையும் இல்லை, நான் முற்றிலுமாக முடிந்து போய்விட்டேன்,
मैं बिल्कुल खत्म हो गया और सब कोई मुझे छोड़ दी, वातावरण मुझे छोड़ दिया, पैसा मुझे छोड़ दिया और मेरा शरीर मुझे छोड़ दिया
எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், சூழ்நிலைகள் என்னை கைவிட்டன, பணம் என்னை கைவிட்டு போனது, என்னுடைய சரீரமும் என்னை கைவிட்டு போயிற்று,
और जो मेरे जो ज्यादा निकट में थे वे लोग भी मुझे छोड़ दिया।
எனக்கு அருகாமையில் இருந்தவர்களும் என்னை கைவிட்டு விட்டார்கள்.
कभी कभी पढ़ाई, कभी कभी खूबियां, कभी कभी हर बातें ऐसा लगता है सब मुझे छोड़ दिया।
சில நேரங்களிலே படிப்பு, சில நேரங்களிலே திறமைகள் அல்லது எல்லா காரியங்களும் கைவிட்டு போன சூழ்நிலைமை.
यहां सर्वशक्तिमान परमेश्वर यूं कहता है,
இங்கே சர்வ வல்லமையுள்ள தேவன் இதை சொல்கிறார்,
जो भी मुझे खोजता है
யாரெல்லாம் என்னை தேடுகிறார்களோ
मैं कभी उनको त्यागता नहीं,
நான் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன், நான் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன்.
मैं त्यागूंगा नहीं। इस सुबह के वक्त में हम एक एक जन से परमेश्वर यूं कहने के लिए चाहता है,
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடத்திலும் இதை சொல்ல விரும்புகிறார்.
जब तुम मुझे खोजते हो
நீ எப்பொழுது என்னை தேடுகிறாயோ
मैं कभी भी कभी भी त्यागूंगा नहीं।
நான் உன்னை ஒருபோதும் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
बगल वालों का हाथ पकड़ के बोलिएगा, आपका मन नहीं है कम से कम आप बगल वालों के लिए आप बोलिएगा,
அருகில் இருக்கிறவர்கள் கரத்தை பிடித்து சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற கரத்திலேயா அவங்களையாவது பார்த்து சொல்லுங்க.
क्योंकि जिनके हाथ को आप पकड़ रहे हैं उनका क्या अंदर चल रहा है आप नहीं जानते हैं।
ஏனென்று சொன்னால் நீங்கள் யாருடைய கரத்தை பிடிக்கிறீர்களோ அவர்களுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது.
अगर आप बोलिएगा, अगर आप परमेश्वर को सच्चे दिल से खोजने वाले हैं,
ஒருவேளை நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை மெய்யான இருதயத்தோடு தேடுவீர்கள் என்றால் அந்த ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டார்.
परमेश्वर आपको कभी भी नहीं त्यागेगा। हालेलुया।
அல்லேலூயா.
तो बाइबल में हम कई प्रकार की जो उदाहरणों को या घटनाओं को हम लोग देख सकते हैं।
வேதாகமத்திலே அநேக விதமான காரியங்களையும் நம் உதாரணங்களையும் பார்க்க முடியும்.
मैं कुछ बातों को मैं आपके बीच में रखूंगा
நான் சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைப்பேன்.
ताकि हम और विश्वास के साथ हम परमेश्वर को खोज सकें।
ஏனென்று சொன்னால் இன்னுமாக விசுவாசத்தோடு ஆண்டவரை நாம் தேட முடியும்.
सबसे पहले खोलिएगा लूका रचित सुसमाचार उसका 8वां अध्याय।
முதலாவது திருப்பிக் கொள்ளுங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய 8வது அதிகாரம்.
हम जिन घटनाओं को हम अच्छा से जानते हैं उसी घटनाओं से हम देखेंगे।
எந்த சம்பவத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோமோ அந்த சம்பவம்.
यहां हम 8वां अध्याय में कई जो बातें यीशु मसीह के सेवकाई में हुआ उन बातों को हम देखते हैं।
இங்கே 8வது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்திலே நடந்த அநேக காரியங்களை நாம் இங்கே பார்க்கிறோம்.
देखिएगा 41वां वचन से लेकर अगर आप 48वां वचन तक देखेंगे,
இங்கே 41வது வசனத்திலிருந்து 48வது வசனம் வரைக்கும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
यहां एक स्त्री के बारे में यहां पर हम देखते हैं।
இங்கே ஒரு ஸ்திரீயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
43वां वचन में ये लिखा है,
இங்கே 44வது வசனத்திலே
वो 12 साल से परेशान थी।
12 ஆண்டுகளாக அவங்க வியாதியா இருந்தார்கள்.
12 वर्ष से लहू बहने का रोग में वो स्त्री पाई जाती थी।
12 வருடமாக பெரும்பாடுள்ளவர்களாக இருந்தார். 43வது வசனம்.
यहां उसी वचन में अगर आप देखेंगे,
இங்கே அதே வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது
देखिएगा उसका संपत्ति उस स्त्री को बिल्कुल छोड़ दिया।
அவன் தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் அவள் இழந்து போனாள்.
वो उसका जो संपत्ति है वो स्त्री को पूरा त्याग दिया।
அவங்க வைத்திருந்த சொத்து எல்லாம் அவர்களை கைவிட்டது.
वो जो डॉक्टर्स है वे लोग भी छोड़ दिए।
எந்த மருத்துவர்களும் அவளை கைவிட்டார்கள்.
और वहां लिखा है एक भी जन नहीं है जो स्त्री को सही कर सके।
அங்கே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, அந்த ஸ்திரீயை சொஸ்தமாக்க ஒருவராலும் கூடாதிருந்தது.
इसका मतलब इसका जीवन में अभी कोई नहीं है।
அதனுடைய அர்த்தம் அவருடைய வாழ்க்கையில இப்போது ஒருவரும் இல்லை.
यहां देखिएगा ये वचन के अंतर्गत में और एक बात को हम देख सकते हैं।
இந்த வசனத்திற்குள்ளாக இன்னொரு காரியத்தை நாம் பார்க்க முடியும்.
अपने जीवन का परेशानियों से बाहर आने के लिए कई प्रकार का प्रयास को की हुई एक स्त्री है।
தன்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்கு அநேக விதமான முயற்சிகளை செய்திருந்த ஒரு சகோதரி,
हर एक डॉक्टर के पास जाने लगी
எல்லா மருத்துவர்களையும் தேடி போன ஒரு ஸ்திரீ,
और सारे बातों को बेचते हुए और बहुत प्रयास कर चुकी है।
தன்னுடைய எல்லா காரியங்களையும் விற்று தன்னுடைய முழுமையாக பிரயாசம் செய்த ஒரு ஸ்திரீ.
लेकिन यहां देखिएगा बहुत बड़ा भीड़ है, भीड़ के बीच में यीशु के बारे में ये सुन रही है।
இங்கே அநேக ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திற்கு பின்பாக இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள்.
सामने आने के लिए हिम्मत नहीं था
அங்கே முன்பாக வருவதற்கு தைரியம் இல்லை.
और उसका रोग भी ऐसा रोग था,
அவருடைய உருவமும் அப்படியாக இருந்தது.
व्याधि।
அவர் வியாதியும் அப்படியாக இருந்தது.
और ये भीड़ के बीच में, लेकिन इसके मन में एक विचार था, मैं किसी ना किसी रीति से यीशु को मैं खोजूंगी,
இந்த கூட்டத்தின் மத்தியிலே அவனுடைய நினைவிலே இப்படியாக ஒரு எண்ணம் இருந்தது, எப்படியாகிலும் சரி நான் ஆண்டவரை இயேசுவை தேடுவேன்.
जरूर मेरा वातावरण सही नहीं है और मेरा संपत्ति, मेरे लोग और डॉक्टर जो जो हर एक जन मुझे छोड़ दी,
சூழ்நிலை சரியாக இல்லை, என்னுடைய ஆஸ்தி, என்னுடைய மருத்துவர்கள், என்னுடைய எல்லாம் எல்லாம் கரத்தில் இருந்த எல்லாம் என்னை கைவிட்டு விட்டு போனது.
लेकिन मैं ये काम करूंगी, मैं यीशु को खोजूंगी।
நான் ஒரே ஒரு காரியம் செய்வேன், நான் இயேசுவை தேடுவேன்.
तो इसलिए वो पीछे से आके उसका वस्त्र को छूने लगी।
எனவேதான் பின்னாக வந்து மெதுவாக அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
हम जानते हैं उसका जीवन में किस प्रकार का चमत्कार हुआ।
நாம் அறிந்திருக்கிறோம் அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அற்புதம் நடந்தது என்று சொல்லி.
शायद इस सुबह के वक्त में उस प्रकार का हालत में यहां पर हम आए होंगे,
ஒருவேளை இந்த கால சூழ்நிலையிலே நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வந்திருக்கலாம்.
जब हमारा वातावरण हमें साथ नहीं दे रहा है, लोग हमारा साथ नहीं दे रहे हैं, जो पैसा हमारे लिए कुछ काम का नहीं है, हमारा शरीर भी हमें छोड़ दिया, हम प्रभु को हम खोजेंगे, प्रभु हमें कभी त्यागेगा नहीं।
எப்பொழுது நமக்கு சூழ்நிலைகள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லையோ, நம்மிடம் இருக்கிற பணம் நமக்கு ஒரு உதவியும் செய்யவில்லை, எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோமோ, அப்பொழுது நம்ம ஆண்டவரை தேடுவோம் என்று சொன்னால் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார்.
और लूका 18वां अध्याय में और एक बात को भी हम देखते हैं।
லூக்கா 18வது அதிகாரத்தில் இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
यहां एक अंधा व्यक्ति और एक गली के जो किनारे, रोड के किनारे वहां पर बैठा हुआ है।
இங்கே ஒரு குருடன் சாலைகளின் ஓரத்திலே அமர்ந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது.
35वां वचन से लेकर आखिरी तक इस घटना को हम देखते हैं।
35வது வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை பார்க்கலாம்.
देखिएगा, ये सड़क पर आ गया,
இங்கே வழிக்கு வந்து விட்டான்,
कुछ नहीं है
ஒன்றுமே இல்லை.
इनका जिंदगी, इनका हर बातें सड़क में हो गया।
என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எல்லா காரியங்களும் தெருவுக்கு வந்தது.
लेकिन किसी तरह को यीशु के बारे में सुना,
ஆனால் எப்படியோ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான்.
यीशु को खोजने लगा।
இயேசுவை தேட ஆரம்பித்தான்.
वहां दबाव है इनके ऊपर,
அங்கே அவனுக்கு மேலே அழுத்தம் உண்டு.
हे क्यों चिल्ला रहा है?
ஏன் கத்துகிறாய்?
तो भी इनके अंदर में एक विश्वास,
இருந்த பின்பும் கூட அவனுக்குள்ளாக ஒரு விசுவாசம்,
ये यीशु को खोजेंगे जरूर मेरे जीवन में अद्भुत काम होगा।
இயேசுவை தேடுவேன் என்று சொன்னால் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும்.
इस सुबह के वक्त में कभी कभी हमारे जीवन के हर बातें शून्य हो चुका होगा।
இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களும் ஒருவேளை ஜீரோவாக ஆயிருக்கலாம்.
जैसा वो सड़क में आ गया, वैसा ही जो भी बातें था सब हमारे हाथ से चला गया होगा।
எப்படியாக அவன் தெருவுக்கு வந்தானோ அதே போல நம்முடைய கரத்தில் இருந்த எல்லா காரியங்களும் நம்மை விட்டு கைவிட்டு போயிருக்கலாம்.
मैं नहीं जानता इनका परिवार के लोग कहां चले गए, इनका घर कहां क्या है, कुछ पता नहीं।
எனக்கு தெரியாது இந்த இவனுடைய குடும்பத்தார் எங்கே போனார்கள், வீடு எங்கே என்ன போனது என்று தெரியாது.
अभी सड़क में वहां बैठा है।
இப்பொழுது தெருவில் அமர்ந்திருக்கிறான்.
लेकिन जब यीशु को खोजने लगा,
ஆனால் எப்பொழுது இயேசுவை தேட ஆரம்பித்தானோ
उनका जीवन को परमेश्वर परिवर्तन किया।
அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மாற்றத்தை கொடுத்தார்.
शायद आपके जीवन में आप सारे बातों को खो दिए होंगे,
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறீர்களோ,
लेकिन यीशु को खोजेंगे जरूर परमेश्वर आपको त्यागेंगे नहीं।
நீங்கள் இயேசுவை தேடுவீர்கள் என்று சொன்னால் இயேசு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
वैसा ही उसका अगला अध्याय में भी अगर हम देखेंगे,
அப்படியாக அதனுடைய அடுத்த அதிகாரத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் சகேயுவை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம்.
जक्कई के बारे में हम देखते हैं। यहां अगर जक्कई का जो कहानी को हम अच्छा से जानते हैं,
இங்கே சகேயுவை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம்.
ये जक्कई भी वो प्रभु यीशु मसीह को खोजने के लिए प्रयास किया।
சகேயும் கூட இயேசு Christ வை பார்ப்பதற்காக பிரயாசப்பட்டான்.
इनका जीवन का एक खास बात को अगर हम समझना है,
இவனுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால்
हम 10वां वचन को हम देख सकते हैं,
இங்கே 10வது வசனத்தை நாம் பார்க்க முடியும்.
क्योंकि प्रभु यीशु मसीह इनका जो घटना, ये कहानी को बतलाने के बाद वहां कह रहा है, और मनुष्य का पुत्र खोए हुए को ढूंढने और उनका उद्धार करने आया है।
ஏன் என்று சொன்னால் இயேசு Christ இந்த சம்பவத்தை நடந்த பின்பாக இந்த காரியத்தை சொல்லுகிறார். 10வது வசனத்திலே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
ये जक्कई के पास अच्छा नौकरी था,
இந்த சகேயுவினிடத்தில் நல்ல வேலை இருந்தது.
ये जक्कई के पास पैसा का कमी नहीं था,
இந்த சகேயுவினிடத்திலே பணத்திற்கு குறைவில்லை.
क्योंकि सरकारी काम में अगर 1 लाख रुपया सैलरी है, वो 5 लाख 10 लाख कमाने वाला था।
ஏனென்று சொன்னால் அது அரசாங்க வேலையிலே 1 லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்கும் என்று சொன்னால் 5 லட்சம் 6 லட்சம் அவர் பணம் வாங்குறவராய் இருந்தார்.
नाटा है जरूर, और पापी मनुष्य करके सबको ही जानता है,
அவர் குட்டையா இருந்தார் உண்மைதான். அவன் பாவி என்று எல்லாரும் அறிந்திருந்த மனிதன் தான்.
लेकिन सबको ही इनको देख के डरने लायक जो है ऐसा एक पोस्ट में था।
ஆனால் எல்லாரும் பார்த்து பயப்படும் விதமாக அப்படிப்பட்ட ஒரு பதவியில் இருந்தவர்.
लेकिन ये 10वां वचन के आधार पर
ஆனால் இந்த 10வது வசனத்தின் அடிப்படையிலே
वो बिल्कुल जीवन को खोया हुआ व्यक्ति था।
அவன் முழுவதுமாக வாழ்க்கையை இழந்த மனிதனாக இருந்தான்.
उनका अंदर जीवन नहीं है, सब कुछ है,
அவனுக்குள்ளாக ஜீவன் இல்லை. எல்லாம் இருந்தது,
पद है और पैसा और सब कुछ था, लेकिन जीवन नहीं है, बिल्कुल खत्म हो गया।
பதவி, பணம் எல்லாமே இருந்தது. ஆனால் ஜீவன் இல்லை. முற்றிலுமாக முடிந்த நிலைமை.
सुबह के वक्त में परमेश्वर हमसे बातें करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார்.
शायद हमारे पास पैसा हो सकता है, हमारे पास अच्छा पद हो सकता है, हमारे लिए अच्छा नाम हो सकता है, हमें देख के लोग डर सकते हैं, आदर दे सकते हैं।
ஒருவேளை நம்மிடத்திலே பணம் இருக்கலாம், நம்மிடத்திலே நல்ல பதவி இருக்கலாம், நமக்கு நல்ல பெயர் இருக்கலாம், நம்மை பார்த்து ஜனங்கள் பயப்படலாம், மதிப்பும் கொடுக்கலாம்.
क्या कभी कभी इस प्रकार के विचार हमारे अंदर में आता है,
எப்போதாவது நமக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ளாக வருகிறதா?
मेरा जिंदगी सब खत्म हो गया,
என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமாக முடிந்து போயிற்று, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே முடிந்து போயிற்று,
मेरा जीवन बिल्कुल खत्म हो गया, मेरा जीवन को पूरा मैं एकदम ऐसा ही डाल दिया।
நான் என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமாக அப்படியே இழந்து விட்டேன்.
क्या हम इस प्रकार के विचार के साथ यहां पर आए हैं?
இப்படிப்பட்ட எண்ணத்தோடு இந்த இடத்துல வந்திருக்கிறோமா?
प्रभु हमसे बातें करने के लिए चाहता है।
ஆண்டவர் நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார்.
जब हम प्रभु को खोजेंगे,
எப்பொழுது நாம் ஆண்டவரை தேடுகிறோமோ
हमारा जीवन में महान कार्यों को प्रभु कर सकता है।
நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மகத்துவமான காரியங்களை செய்ய முடியும்.
मेरे जो परिवार में मेरा जो बड़े भैया है,
என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பெரிய அண்ணன் உண்டு.
38 साल एक मालिक के लिए एक विश्वास योग्य काम को किया।
38 ஆண்டுகள் ஒரு நல்ல வேலையை செய்தார்.
मैं कहीं भी ऐसा मैं सुना नहीं।
நான் எங்கேயும் அப்படி கேள்விப்படல.
38 साल,
38 ஆண்டுகள்,
आखिरी में उनको कुछ नहीं मिला।
கடைசியில் அவருக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை.
कभी कभी हम लोग विचार करते हैं,
சில நேரங்களிலே நாம் இப்படியாக எதிர்பார்க்கிறோம்,
पूरा जिंदगी को वो खो दिया,
முழு வாழ்க்கையும் இழந்து விட்டான்.
लेकिन क्या आप जानते हैं, हमारे परिवार में सबसे आनंद के साथ जीने वाला है मेरा बड़े भैया।
ஆனால் நீங்கள் அறியீர்களா, என்னுடைய குடும்பத்திலே, எங்களுடைய குடும்பத்திலே மிகவும் சந்தோஷமாக வாழ்கிற ஒரு நபர் என்னுடைய பெரிய அண்ணன்.
क्यों मालूम है?
ஏன் தெரியுமா?
वो हमेशा यीशु को खोजने वाला है।
அவர் எப்போதுமே இயேசுவை தேடுகிற ஒரு நபர்.
अभी परिवार बच्चों के साथ बहुत अच्छे जिंदगी बिता रहे हैं।
குடும்பத்தோடு பிள்ளைகளோடு நல்ல சந்தோஷமா வாழ்கிறார்.
हम लोग सोच रहे थे उनका जिंदगी पूरा खत्म हो गया,
நாங்கள் நினைத்திருந்தோம் அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக முடிந்து போயிற்று, வயதாயிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பலன் முடிஞ்சிருச்சு, இப்போது என்ன செய்ய முடியும் அவரால?
उम्र हो गई, खत्म हो गया, ताकत खत्म हो गया, अभी वो क्या कर सकते हैं। लेकिन आनंद के साथ बहुत अच्छा एक जीवन बिता रहे हैं।
ஆனா சந்தோஷத்தோடு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
सुबह के वक्त में कभी कभी हमारे मन में इस प्रकार की बातें आ सकता है,
இந்த காலை வேளையில நம்ம மேல நமக்குள்ளாக ஒரு வேளை இப்படிப்பட்ட எண்ணம் வரலாம், எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா என்னுடைய வாழ்க்கை இழந்து விட்டேனே.
सब कुछ तो ठीक है, लेकिन मेरा जिंदगी को मैं खो दिया। कभी कभी बच्चों के अंदर भी इस प्रकार का विचार आता है,
சில நேரங்களில் சிறு பிள்ளைகளுக்குள்ளாக கூட இப்படிப்பட்ட எண்ணம் வருகிறது.
मैं जरूर पढ़ाई कर रहा हूं, जरूर मैं पढ़ाई कर रही हूं और बाकी सारे बातें ठीक है, लेकिन भीतरे भीतर इस प्रकार का विचार आपके अंदर आने का संभावना है।
நான் படிக்கிறேன் உண்மைதான், நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் உண்மைதான், எல்லா காரியங்களும் சரிதான், ஆனா உள்ளுக்குள்ளாக இப்படிப்பட்ட எண்ணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
जो मेरे अंदर का जीवन है,
எனக்குள்ளாக இருக்கிற வாழ்க்கை
मैं कहीं मैं खो दिया, खत्म हो गया।
எங்கோ நான் இழந்து விட்டேன், முடிந்து போயிற்று.
वो उसको जब मैं देखता हूं, देखती हूं,
நான் இப்பொழுதை பார்த்து கொண்டிருக்கிறேன், வெளிப்பிரகாரமா எல்லாம் சரிதான், ஆனா எனக்குள்ளாக ஜீவன் இல்லை என்பதை உணர்கிறேன்.
बाकी बाहर सब ठीक है, लेकिन लग रहा है मेरे अंदर में जीवन नहीं है। वो जीवन बिल्कुल खत्म हो गया, वो एकदम खत्म हो चुका है।
முற்றிலுமாக முடிந்து போயிற்று, முற்றிலுமாக முடிந்த நிலைமை.
यहां ऐसा एक प्रभु है,
இங்கே அப்படிப்பட்ட ஒரு தேவன் உண்டு, இங்கே அப்படிப்பட்ட ஒரு தேவன் உண்டு.
यहां ऐसा एक प्रभु है जिसके पास आज हम आए हैं आराधना करने के लिए।
நாம் இன்றைக்கு ஆராதிக்க வந்திருக்கிற ஆண்டவர்
आपके जीवन को फिर से एक नया जीवन बनाने वाला है।
உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஜீவனை ஆண்டவர் கொடுக்க வல்லவர்.
ये दुनिया में कहीं भी ऐसा कंपनी या मिशन नहीं है।
இந்த உலகத்திலே எங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி, ஒரு மிஷின் இல்ல.
हमारा पुराने जीवन को डालने से नया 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 के रूप में बाहर आ जाता है।
நம்முடைய பழைய வாழ்க்கையை போடும் பொழுது அப்படியாக ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறதற்கு.
लेकिन ये यीशु है।
ஆனால் ஒரே ஒரு இயேசு உண்டு.
जब हम सच्चे दिल के साथ खोजेंगे,
நாம் எப்பொழுது உண்மையான மெய்யான இருதயத்தோடு அவரை தேடுகிறோமோ,
ये जक्कई जानता था, हाँ मैं कई गुना ज्यादा लोगों से लूटने वाला हूं,
இந்த சகேயு அறிந்திருந்தான், நான் அநேக விதமாக அநேகமாக நான் ஜனங்களிடத்திலே திருடுகிறவனாய் இருந்தேன்.
लेकिन अंदर अंदर ये विचार आया, मैं यीशु को खोजूंगा।
ஆனா இப்படியாக உள்ளுக்குள்ளாக ஒரு எண்ணம் வந்தது, நான் இயேசுவை தேடுவேன்.
वो लज्जित नहीं हुआ, प्रभु उनको त्यागा नहीं।
அவன் வெட்கப்பட்டு போகவில்லை. ஆண்டவர் அவனை கைவிடவில்லை.
आइए हम लोग उस विचार के साथ हम उस महान परमेश्वर को हम खोजने जा रहे हैं।
நாம் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு அந்த மகத்துவமுள்ள தேவனை தேடப் போகிறோம்.
देखिएगा, करोड़ों लोगों का ये सच्चाई मालूम नहीं है।
பாருங்கள், கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு இந்த மெய்யான சத்தியம் தெரியவில்லை.
आज आपके लिए मेरे लिए ये यीशु है।
ஆனால் இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக இந்த இயேசு உண்டு.
हमारा वातावरण जैसा भी क्यों न हो, बच्चे आपका परिस्थिति जैसा भी क्यों न हो,
நம்முடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளே உங்களுடைய நிலைமை எப்படியாக இருந்தாலும் சரி,
अगर आप सच्चे दिल से प्रभु को धन्यवाद देंगे,
நீங்கள் மெய்யான இருதயத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவீர்கள் என்றால், ஆண்டவரே, ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் உள்ள தேவன்.
प्रभु आप ऐसा महान परमेश्वर है, मैं जब मैं खोजता हूं,
நான் எப்பொழுது தேடுகிறேனோ
अन्य लोगों के समान आप मुझे त्यागेंगे नहीं।
மற்றவர்களைப் போல நீர் என்னை கைவிடுகிற தேவன் அல்ல.
बाकी हर बातें मुझे छोड़ सकता है,
மற்ற எல்லா காரியங்களும் என்னை கைவிட முடியும்.
जिसके ऊपर भरोसा रखा हूं उन सारे लोग मुझे छोड़ सकते हैं,
யார் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறேனோ அவர்கள் எல்லாரும் என்னை கைவிடக்கூடும்.
लेकिन जो सर्वशक्तिमान और सच्चे परमेश्वर है जिसको हम खोजते हैं, वो कभी हमें त्यागेगा नहीं।
ஆனால் நாம் தேடுகிற மெய்யான சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல.
आइए हम लोग कुछ विचार के साथ हम सबको ही खड़े होकर हम परमेश्वर को हम आराधना करेंगे।
நாம் யாவரும் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஆண்டவர்.